ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 10. சாலாவிருக்கானாம் ஸ்திரீணாம் ச ஸ்வைரிணீனாம் சுரத்விஷ சக்யானி ஆஹூர் அனித்யானி நூத்னம் நூத்னம் விசின்வதாம். Word by word meaning. சாலா விருகானாம் குரங்குகள், குள்ளநரிகள் மற்றும் நாய்களின், ஸ்திரீனாம் ச மேலும் பெண்களின், ஸ்வைரிணீனாம் குறிப்பாக சுதந்திரமுள்ள பெண்கள், சுரத்விஷ அசுரர்களே, சக்யானி சிநேகம், ஆகு கூறப்படுகிறது, அனித்யானி நிரந்தரமற்றதென்று, நூத்னம் புது நண்பர்கள், விசின்வதாம் அவர்கள் நினைக்கின்றனர். டிரான்ஸ்லேஷன். அசுரர்களே, குரங்குகள், குள்ளநரிகள் மற்றும் நாய்கள் ஆகியவை தங்களின் பாலுறவில் ஒழுக்கமின்றி ஒவ்வொரு நாளும் புது புது நண்பர்களை தேடுவதைப் போலவே சுதந்திரமாக வாழும் பெண்களும் தினமும் புது புது நண்பர்களை தேடுகின்றனர். இத்தகைய ஒரு பெண்ணுடனான சிநேகம் ஒருபோதும் நிரந்தரமானதல்ல. இதுவே கற்றறிந்த பண்டிதர்களின் கருத்தாகும். பதம் 11. ஸ்ரீ சுக உவாச்ச இதி தே ஸ்வேலிதைஸ்தஸ்யா ஆஸ்வஸ்த மனசோ அசுராக ஜகசூர்பாவ கம்பீரம் ததுஷ்ச அமிர்தபாஜனம். Word by word meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறு, தே அந்த அசுரர்கள், ஸ்வேலித்தை கேலி செய்வது போல பேசி, தஷ்யா மோகினி மூர்த்தியின், ஆஸ்வஸ்த நம்பிக்கையுடனும் நன்றியுடனும், மனச அவர்களின் மனங்கள், அசு எல்லா அசுரர்களும், ஜகசு நகைத்தனர், பாவ கம்பீரம் மோகினி மூர்த்தி கடுமை நிறைந்தவளாக இருந்த போதிலும், தது கொடுத்தனர், ச கூட, அமிர்த பாஜனம் அமிர்த கலசத்தை. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். கேலி செய்வதைப் போல பேசிய மோகினி மூர்த்தியின் வார்த்தைகளை கேட்ட அசுரர்கள் அவளிடம் பெரும் நம்பிக்கை கொண்டார்கள். அவர்கள் வெற்றியுடன் நகைத்து இறுதியில் அமிர்த கலசத்தை அவளது கைகளில் ஒப்படைத்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மோகினி ரூபத்திலிருந்த முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் உண்மையில் கேலி செய்யவில்லை. மாறாக கடுமையாகவும் உண்மையாகவும் பேசினார். ஆனால் மோகினி மூர்த்தியின் தேக அம்சங்களால் கவரப்பட்ட அசுரர்கள் அவளது வார்த்தைகளை நகைப்புக்குரியதாக எடுத்துக்கொண்டு அமிர்த கலசத்தை நம்பிக்கையுடன் அவளது கைகளில் ஒப்படைத்தார்கள். இவ்வாறாக அசுரர்களை ஏமாற்றுவதற்காக தோன்றிய புத்த பெருமானை ஒத்தவளாக இருந்தாள் மோகினி மூர்த்தி. சுரத்விஷாம் என்னும் சொல் தேவர்களிடம் அல்லது பக்தர்களிடம் துவேஷம் கொண்டவர்களை குறிப்பிடுகிறது. சில சமயங்களில் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ஒரு அவதாரம் நாஸ்திகர்களை ஏமாற்றுகிறார். இவ்வாறாக மோகினி மூர்த்தி அசுரர்களிடம் உண்மையை பேசிய போதிலும் அதை அசுரர்கள் வேடிக்கை பேச்சாக எடுத்துக்கொண்டதை இங்கு நாம் பார்க்கிறோம். உண்மையில் மோகினி மூர்த்தியின் நேர்மையில் அவர்கள் அதிக நம்பிக்கை கொண்டதால் அமிர்தத்தை அவள் விரும்பியவாறு கையாளட்டும் என்று எண்ணினார்கள். அதை அவள் பகிர்ந்தளித்தாலும் சரி, அல்லது எரிந்துவிட்டாலும் சரி, அல்லது தங்களுக்கு கொடுக்காமல் அவள் மட்டுமே அதை குடித்துவிட்டாலும் சரி என்று எண்ணிய அசுரர்கள் உடனே அமிர்த கலசத்தை அவளுடைய திருக்கரங்களில் ஒப்படைத்து விட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவான் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 10, 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.